பிரித்தானியாவில் திருமணமான இளம்பெண் ஒருவர் தனது துணையோடு சுற்றுலா செல்லும் நோக்கில் விமான நிலையம் சென்ற நிலையில் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். மான்செஸ்டர் விமான நிலையத்தில் கடவுச்சீட்டில் ஏற்பட்ட ஒரு சிறிய கிழிசல் காரணமாக ஒரு பெண் தனது விடுமுறை பயணத்தை ரத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மான்செஸ்டரை சேர்ந்த டோனா ஃபர்க்லோ என்ற பெண் தனது திருமணமான துணையோடு மால்டா நாட்டிற்கு சுற்றுலா செல்ல திட்டமிட்டிருந்தார். கடந்த 3ஆம் திகதி மான்செஸ்டர் விமான நிலையத்திலிருந்து பயணிக்கவிருந்த நிலையில் ஈசிஜெட் விமான நிறுவனம் அவரை விமானத்தில் ஏற அனுமதிக்க மறுத்துவிட்டது. டோனாவின் கடவுச்சீட்டில் அவரது புகைப்பட பக்கத்தில் ஒரு சிறிய கிழிசல் இருந்தமையே இதற்கான காரணமாகும். சுமார் கால் அங்குல நீளம் கொண்ட அந்த கிழிசல் காரணமாக விமான நிறுவனம் அவரை தடுத்து நிறுத்தியுள்ளது. இதனால் அவர் சுமார் 820 பவுண்டு பெறுமதியான தனது விடுமுறை பயணத்தை இழக்க நேரிட்டுள்ளது. இது தற்செயலான சேதம் என வகைப்படுத்தப்பட்டதால் விமான நிறுவனம் அவருக்கு பணத்தை திருப்பித் தரவும் மறுத்துவிட்டது. கடவுச்சீட்டு அலுவலகத்தின் விதிகளின்படி சில நிலைகளில் ஒரு கடவுச்சீட்டு சேதமடைந்தது என கருதப்படும். பக்கங்கள் கிழிந்திருந்தால் அல்லது வெட்டப்பட்டிருந்தால், தகவல்கள் வாசிக்க முடியாதபடி மங்கியிருந்தால், அட்டை பகுதி கழன்று வந்திருந்தால், பக்கங்களில் கறைகள் படிந்திருந்தால் அந்த கடவுச்சீட்டு சேதமடைந்தவையாகவே கருதப்படும். முன்னதாக பழைய கடவுச்சீட்டில் எஞ்சியிருந்த மாதங்களை புதிய கடவுச்சீட்டோடு சேர்த்துக் கொள்ள முடிந்தது. ஆனால் இப்போது அந்த மேலதிக மாதங்கள் செல்லுபடியாகாது. உங்கள் கடவுச்சீட்டு வழங்கப்பட்ட திகதியிலிருந்து சரியாக 10 ஆண்டுகள் மட்டுமே அது செல்லுபடியாகும். ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்பவர்கள் தங்கள் பயண திகதியிலிருந்து குறைந்தது 3 மாதங்கள் மேலதிகமாக கடவுச்சீட்டு காலாவதி திகதி இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பது முக்கியமாகும்.